ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நாம் இன்று இந்த பதிவிலே காண இருப்பது வாஸ்து சூத்திரங்கள் மற்றும் அளவீடுகளின் பயன்கள் என்ன என்பதை நாம் பார்ப்போம். அதற்கு முன்னர் வாஸ்து சாஸ்திரம் என்பது வேத கலைகளில், அதாவது அறுபத்தி நான்கு கலைகளில் ஒன்றாக நம் முன்னோர்கள் கருதினார்கள். அதனால் வாஸ்து என்பது ஜோதிடத்தோடு தொடர்பு உடையதாகும். அதே போன்று நம் வாஸ்து சூத்திரங்களையும் அளவீடுகளையும் நாம் பயன்படுத்தும் பொழுது நமக்கு ஏற்படும் நன்மைகள், இயற்கை நம் வசப்படுத்தி நம்முடைய நலனிற்காக பயன்படுத்தும் முறையாகும். இதனால் அதாவது பொறுமையாகவும் ஆழ்ந்த சிந்தனையும் கூர்மையான நுண்ணறிவும் ஞானமும் இருக்கும் இந்த அளவுகளை பயன்படுத்தி நாம் ஒரு கிராமத்தை வடிவமைத்தால், இன்று கிராமம் என்பது லேஅவுட்டுகளாக மாறியிருக்கின்றது. இந்த லேஅவுட்டை நாம் நம் முன்னோர்கள் கிராமப்புறங்களை வடிவமைத்தல் என்று கருதினார்கள். அப்பொழுது அவர்கள் பயன்படுத்திய அளவீட்டு முறை என்பது இருபத்தி நான்கு அங்குலாஸ் என்பதை தனுர்கிரகா என்று அழைத்தார்கள். அதாவது தனுர்கிரகா அல்லது தனுர்முஸ்தி என்று கூறுவார்கள். இந்த தனுர்கிரகா அல்லது தனுர்முஸ்தி என்ற அளவீடு நம் முன்னோர்கள் ஏற்கனவே ஒரு டெம்ப்ளேட் மாதிரி, அதாவது முன்கூட்டியே அளவீடுகள் வைத்து இருக்கிறார்கள். இந்த தனுர்கிரக அளவுகளை, அதாவது மெஷர்மெண்ட்டுகளை கொண்டு, அதாவது கிராமத்தை வடிவமைக்கும் பொழுது கிராமத்தின் வெளிப்புறம் மற்றும் உட்புறங்களை எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும், அந்த கிராமப்புறத்தில் எவ்வாறு வீதிகள் அமைக்கப்பட வேண்டும், வீதிகள், குளங்கள், ஏரிகள், கிணறுகள் மற்றும் ஆலயங்கள் மற்றும் வீடுகள் எந்தெந்த முறையில் எங்கெங்கே அமைக்கப்பட வேண்டும் என்று இந்த தனுர்கிரகா அளவை கொண்டு நம் முன்னோர்கள் வடிவமைத்து இருக்கிறார்கள். தோட்டங்கள் போன்றவையும் டேங்குகள் போன்றவையும் இதை கொண்டு வடிவமைத்து இருக்கிறார்கள் மிகச் சிறப்பாக. இப்போது நாம் வடிவமைக்கும் லேஅவுட்டுகள், அதாவது பிளாட் லேஅவுட்டுகள் எவ்வாறு வடிவமைக்கப்படுகின்றன என்பதை நாம் கணிக்கும் பொழுது, அதாவது உதாரணத்திற்கு நாம் பழைய கிராமங்களை சென்று பார்த்தோமானால் அல்லது நகரங்களை, ஆலயம் நிறைந்த நகரங்களை நாம் சென்று பார்த்தோமானால் அங்கே இந்த வாஸ்து சாஸ்திரங்கள் எவ்வாறு பயன்படுத்தி வடிவமைக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை நாம் கவனிக்க முடிகிறது. குறிப்பாக ஆலயம் நிறைந்த காஞ்சிபுரம் மற்றும் மதுரை போன்ற நம் நகரங்களில் இந்த வாஸ்துவை பயன்படுத்தி எவ்வாறு வடிவமைத்து இருக்கிறார்கள் என்பது, நம் முன்னோர்கள் வடிவமைத்து இருக்கிறார்கள் என்பதை நாம் காணப்படுகிறோம். வரலாற்றுகளை நம்ம நாம் காண காண்கின்றோம். ஆதலால் இன்று நாம் இந்த முறையை, இந்த வாஸ்துபடியான பிளாட்டுகளை வடிவமைக்கும் போது, லேஅவுட் வடிவமைக்கப்படும் பொழுது அந்த லேஅவுட்டுகள் அதில் வாங்குபவர்கள், அதாவது அந்த பிளாட்டுகளை வாங்குபவர்கள் அந்த கிராமமாக கருதப்படுகின்றது. அதில் தக்கவாறு வாஸ்துபடி வடிவமைக்கப்பட்டால் அந்த லேஅவுட்டுகளில் ஒரு பிளாட்டு கூட இருக்காது, உடனே அது விற்றுவிடும் என்பதுதான் உண்மை. மாறாக ஏதாவது ஒரு லேஅவுட் நீங்கள் அமைக்கப்பட்டிருந்தால் அது அந்த லேஅவுட்டில் உள்ள பிளாட்டுகள் விற்கப்படாமல் இருந்தால் அதற்கு காரணம் வாஸ்து சாஸ்திரம் என்பதே. வாஸ்து சூத்திரங்களும் வாஸ்து அளவீடுகள் அளவீட்டு முறைகளும் வாஸ்து பயன்படுத்தி அமைப்பு முறைகளும் தான் இதற்கு காரணம் என்று நாம் எளிமையாக புரிந்து கொள்ளலாம். இந்த பதிவின் தொடர்ச்சியை நாம் இன்னொரு பதிவிலே காணலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.